டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110ஆ?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் பியூஷ் மானுஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தோழர், வணக்கம்.
தேர்தல் காலங்களில் இந்த பறக்கும் படையினர் பணம் பிடிப்பாங்க. அதில் முக்கியமான நட்சத்திர வேட்பாளர்கள் அல்ல ஆளும் கட்சி வேட்பாளர்கள் பிடிக்கப்படுற போது பேசுபொருளாகும், இல்லைன்னா எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் பிடிக்கப்படும் போது பேசுபொருளாகும். இன்னைக்கு துரைமுருகன் மகன் அவங்க வீட்டில் கூட நிறைய பணம் கைப்பற்றப்பட்டதாக பறக்கும் படையிடமிருந்து தகவல் வருது. ஆனால் இதற்கு முன்பு நயினார் நாகேந்திரன் தொடர்புடைய இடங்களில் பணம் கைப்பற்றப்பட்ட போது பல்வேறு பரிணாமங்கள் அது பார்க்கப்பட்டது. அவர் இது எனக்கு தொடர்பு இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு. ஆனால் என்ன சொல்கிறாங்க, பாஜக பிரமுகர் ஒருவருடைய வீட்டிலிருந்து தான், அவருடைய தொடர்பில் இருந்து தான், அவருடைய தொடர் வெளியாக தான் இந்த பணம் செல்லப்பட்டது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த 4 கோடி நயினார் நாகேந்திரன் பணம் பட்டுவாடா செய்வதற்காக எடுத்து கொடுக்கப்பட்டது தான் அப்படிங்கிற விஷயம்தான் போய்கிட்டு இருக்கு. இதில் பலர் என்ன சொல்கிறாங்க, உளவுத்துறை மூலமாகத்தான் பறக்கும் படைக்கு தகவல் போச்சுங்கிறாங்க. அந்த உளவுத்துறைக்கு தகவல் கொடுத்தது பாஜகவினர் தான், பாஜகவின் முக்கிய புள்ளி தாங்கிற தகவல் நேற்றுலேருந்து போய்கிட்டு இருக்கு. நக்கீரன் பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்கள்லாம் பலரும் வந்து இது அண்ணாமலை கொடுத்தது, இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் வந்து இதுக்கு தகவல் இருக்குங்கிற மாதிரி நக்கீரனில் ஊகமாக நக்கீரன் பத்திரிகையாளர்கள்லாம் அந்த செய்தியில் அவங்க சமூக வலைதளங்களையும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, என்ன நிரூபிக்க ட்ரை பண்றாங்க? ஒரு கட்சி, இந்த பாஜக கட்சியில ஒரு அணி வந்து நேர்மையா இருக்கு, இன்னொரு ஒண்ணு அணி வந்து நேர்மையா இல்லாததுக்கு நாங்க வந்து எல்லாம் பொங்குறோங்கிறீங்களா? இப்படி எல்லாம் இல்ல தோழர், இவங்களே பரப்பி விட்டுருவாங்க.
ம்
அண்ணாமலை வந்து தன்னோட இமேஜ் வந்து காப்பாத்துறதுக்காக இப்போ நயினார் நாகேந்திரன் பிடிக்கப்பட்டாரு. 4 கோடி ரூபாய் அவங்க ஹோட்டல் ஸ்டாஃபோ அப்புறம் ஒரு bjp மெம்பர் கையில இருந்தோ ஏதோ கிடைச்சிருக்கு. தோழர், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எப்பொழுதுமே இந்த இன்ஃபர்மேஷன் இருக்குல்ல, கஞ்சா பிடிக்கிறது, ட்ரக்ஸை பிடிக்கிறது, இந்த பணம் போறது எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல ஒரு இன்ஃபார்மர் தான் சொல்லுவாங்க. ஏன்னா பணம் பட்டுவாரால ரொம்ப மனஸ்தாபம் இருக்கும் எல்லாத்துக்கும், எனக்கு கொடுக்கல உனக்கு கொடுக்கலன்ட்டு. பணம் பட்டுவாரால மட்டும் தகராறு வரதுல மட்டும் தான் இருக்கும். எவனும் நேர்மையா இருந்துட்டு ஐயோ நாடுக்கு இதுக்கு பெரிய நாட்டுக்கு ஆபத்தாச்சு, ஊழல்ல ஈடுபடுறாங்களே, லஞ்சம் கொடுக்க போறாங்களே மக்களுக்கு, இது இந்த ஒரு எண்ணத்துலலாம் எவனும் பண்றதில்ல. ஏதோ லோக்கல் இடுப்புடிக்கெல்லாம் காசு கொடுக்காம இருப்பாங்க. அந்த டாக்ஸி டிரைவர் இருப்பான்ல, அவன் ஓட்டிட்டு போயிருப்பான்ல, அவன் கிட்ட ஏதோ தகராறா இருக்கும், அவனுக்கு 1000 ரூபாய் சொல்லி 500 ரூபாய் கொடுத்துருப்பாங்க.
ம்
அவன் உடனே படுறவன் உள்ள மாட்டி விடுறா சொல்லியிருப்பாரு. நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்
பட் இந்த அண்ணாமலை கேம்ப் வந்து அண்ணாமலை தான் விஷயத்த சொன்னார்னா இது என்ன லொல்லு இது? இவன் பெரிய உத்தம மாதிரி, அண்ணாமலை பெரிய உத்தமனா? அயோக்கிய இந்த கட்சியில எவ இருந்தாலும் அயோக்கியம் தான். தோழர், இன்னைக்கே ஒரு விஷயம் பார்த்தேன் இன்டர்நெட்ல. ஒரு மௌலானா வந்து Twitter ல போட்டீங்கன்னா ஒரு மௌலானா வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு மாஸ்க்ல. இப்போ தேர்தல் டைம்ல அனைவருக்கும் ஒரு ஒரு கடமை இருக்கு, ஓட்டு போடுற கடமை இருக்கு, ஓட்டு போட வைக்கிற கடமை இருக்கு. மக்கள் கிட்ட சொல்லணும், ஓட்டு போடலாம் நம்ம உரிமை. இது கட்சிக்கு அப்பாற்பட்டது, எந்த கட்சி அப்பாற்பட்டது. ஓட்டு போடுறது நம்மளோட உரிமை, வாங்க எல்லாம் ஓட்டு போடுவோம், நாட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுவோம், இப்படி நிறைய காமன் மெசேஜஸ் பார்ப்போம். எலெக்ஷன் கமிஷனும் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஸ்கூல்ஸ்ல நிறைய பிரச்சாரம் நடத்துவாங்க. ஸ்கூல்ஸ் குழந்தைங்க வந்து ஓட்டே போட போக முடியாது, அப்போ கூட பேரண்ட்ஸ் கிட்ட போய் அவங்க ஊக்குவாங்க, பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லுவாங்க. இட்ஸ் ஒரு யூனிவர்சல் ஒரு கேம்பெயின் இது. அதே மாதிரி ஒரு மௌலானா வந்து அனைவரும் ஓட்டு போடுங்க, உங்களுக்கு ஓட்டர் ஐடி கார்டு இல்லைன்னா கூட, பெண்களுக்கு ஓட்டர் ஐடி கார்டு இல்லைன்னா கூட ட்ரை பண்ணி அப்ளை பண்ணுங்க, அனைவரும் ஓட்டு போடணும். ஏன்னா கொள்ளைக்காரன், கொள்ளை அடிக்கிறவன், ரேப் பண்றவன், ரேபிஸ்ட், மொல்ல மாதிரி தவன் பண்றவன், இந்த நாடை விற்கிறவன் வரக்கூடாது. என்ன சொல்றார் தோழர்?
ம் ம்
ரேபிஸ்ட் வரக்கூடாது, நாடை விற்கிறவன் வரக்கூடாது, மொல்ல மாதிரி வரக்கூடாது, கொலை பண்றவன் வரக்கூடாது, அசிங்கமானவன் வரக்கூடாது ஆட்சிக்கு. அதனால நீங்க எல்லாம் ஓட்டு போடணுங்கிறாரு. உடனே மோடி பரிவார் ஹேண்டல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இந்த பாஜக சேர்ந்தது எல்லாம் பொங்கி போயிட்டாங்க. எப்படி ஒரு மௌலானா சொல்லலாம், எப்படி ஒரு மௌலானா bjp க்கு இன்டைரக்டா ஓட்டு போடக்கூடாது சொல்லலாம்?
ம். அவர் தான் bjpன்னு சொல்லலையே.
அவர் வாயிலே எடுக்கல, அவர் ஒரு வார்த்தை சொல்ல bjpன்ட்டு. அயோக்கிய பசங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, திருடங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, ரேபிஸ்டுக்கு ஓட்டு போடாதீங்க. இது பொதுவா சொல்றதுதான் தோழர். பொதுவா ஒரு அறிக்கறி ஒரு பெரிய மனுஷன் சொல்லுவாரு, தன்னோட சமுதாயத்துல தன்னை நம்பி வந்தவங்களுக்கு எல்லாம் சொல்லுவாங்க, அப்பா பார்த்து வா, நாடை காப்பாத்தணும்ட்டு. இனி இவனே எடுத்துக்கிறான், நான் தான் அயோக்கிய, நான் தான் மொல்ல மாறின்ட்டு எடுத்துக்கிறான். இது bjp சப்போர்ட்டர்ஸ்க்கும் தெரியும் இவன் தான்ட்டு, இப்படிதான்ட்டு. ஸோ இதுல நம்ம இந்த டிபேட்குள்ளேயே எனக்கு தெரிஞ்சு நம்ம போக வேணாம். காசு நயினார் நாகேந்திரன் பாயிண்டட் டைரக்ஷன் இருக்கு, ட்ரெயின் அவருக்கு தான் புறப்பட்டது, அவர் ஹோட்டல் ஸ்டாஃப் தான் பிடிக்கப்பட்டாரு.
ம்
அண்ட் ஆஃப்டர் ஒன்லி 4 crores தான், அதுக்கெல்லாம் ஏன் கவலைப்படுறாங்க தொழிலுங்க? பிரைம் மினிஸ்டர் கேர் ஃபண்ட்ல 40,000 crore இருக்கு. மோடி எலெக்ஷன் தோத்தாருன்னா ஃபர்ஸ்ட் கேஸ் அதான் மோடி மேல. பிரைம் மினிஸ்டர் கேர் ஃபண்ட்ல பண்ண ஊழல் தான் ஃபர்ஸ்ட் கேஸே அவர் மேல. கவலையப்பட வேணாம்.
இப்ப நம்ம தோப்பாங்களா இல்லையா தான் நம்மளோட கேள்வி. தோப்பாங்க. இந்த தடவை ரொம்ப ஹோப்ஃபுல்லா இருக்கு. மக்கள் ஒரு காமன் சென்ஸ்க்கு இந்த மாதிரி ரேபிஸ்ட்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. ரேபிஸ்ட் சப்போர்ட்டர் பார்ட்டி ஒபிஷியலா இவன் தான் ரேபிஸ்டுக்கு சப்போர்ட் பண்ற பார்ட்டி, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க.
ம் ம்
வேணும்ட்டே மத கலவரம் உண்டு பண்றவன். நான் 2014ல ராஜ்நாத் சிங்கோட ஸ்பீச் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் தோழர். ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி நரேந்திர மோடி ஸ்டேஜ்ல உட்கார வச்சு ராஜ்நாத் சிங் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு.
ம்
2013ல எல்லாம் மீதி எல்லாம் லீடர்ஸ்க்கெல்லாம் ஒரு இடம் இருந்தது.
ம் ம்
2014க்கு அப்புறம் ஒன்லி நரேந்திர மோடிக்கு மட்டும் தான் இடம் இருக்கு. ஸோ அந்த 2013ல ஸ்பீச் ஒன்று கொடுக்குறாரு, மோடியை உட்கார வச்சு, நாங்கள் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா மோடியை நிக்க வைக்கிறோம், நீங்க ஏன் எங்களுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லும் போது, மால்டீவ்ஸ் மாதிரி நாடு, மால்டீவ்ஸ் மாதிரி நாடு நம்மளுக்கு கண்ணு காட்டுறாங்கிறாரு ராஜ்நாத் சிங். மால்டீவ்ஸ் மாதிரி நாடு. இன்னைக்கு 10 வருஷம் கழிச்சு மால்டீவ்ஸ் நம்மளோட மிலிட்ரியை அங்கிருந்து பேக் பண்ணி அமுச்சு விட்டான். இவ்வளவு ஸ்ட்ராட்டஜிக்கா நம்ம பிரசன்ஸ் அங்க ரொம்ப முக்கியமா இருந்தது மால்டீவ்ஸ்ல. இந்தியன் ஓஷனுக்காக நம்மளோட பிரசன்ஸ் ரொம்ப முக்கியமா இருந்தது. அங்க கிளம்ப சொல்லிட்டாங்க. லாஸ்ட் மிலிட்ரி ட்ரூப் வெளியே வருது அங்கிருந்து. இப்போ ஏப்ரல் மாசம் முடியறதுக்குள்ள லாஸ்ட் இந்தியன் மிலிட்ரி பர்சனல் அங்கிருந்து வெளியே வந்துருவோம். அப்படி நல்லா மூட்டையெல்லாம் கட்டிட்டு சைனா பாருங்க என்னென்ன பண்ணுது நம்மளை பார்த்து அப்படின்னு ராஜ்நாத் சிங் அந்த இதுல. பாகிஸ்தான் ஓ என்ன பண்ணிடுது, வந்து வெட்டிட்டு போயிடுறான் நம்ம தலைய, எதுவும் பண்ண மாட்டேங்கணும். புல்வாமாக்கு என்ன பண்ணீங்கன்னா நீங்க இத்தனை பேர் செத்து போனாங்க, என்ன பண்ணீங்க? சைனா எவனும் வரவே இல்லைங்கிறாரு, எவனும் வரல எவனும் போலங்கிறாரு. எவ்வளவு கேவலமான இருக்கு தோழர் இது.
ம்
எது சொன்னாலும் அதுக்கு மார் உல்டா பண்ணுவாங்க. நாங்க பெண்களை காப்பாற்றணும்னா பெண்களுக்கு ஆபத்து, விவசாய மக்களை காப்பாற்றணும்னா இன்னைக்கு பேப்பர் எடுத்து பாருங்க, இன்னைக்கு பேப்பர் எடுத்து பாருங்க. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கு டன் கணக்கான வெங்காயத்தை விற்பனை பண்ண விட்டுருக்காங்க. தோழர் ஒரு பேன் வச்சிருந்தாங்க தோழர், ஆனியனே எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு பேன் இருந்தது. ஏன்னா இங்க பிரைஸ் வந்து ரொம்ப ஹைட்டா போயிட்டு இருக்கு, அதெல்லாம் வெளியே போயிடுச்சுன்னா நம்ம எங்க பண்றதுன்ட்டு. இப்போ உலக சந்தால $1500 இருக்கு போல ஆனியனோட விலை. இந்தியன் கவர்மெண்ட் 550 ரூபாய் வித்துருக்கு யுஏஇக்கு, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கு.
ம்
அப்புறம் அவன் ஏன் ராமர் கோயில் கட்ட விட மாட்டான்? அப்புறம் அவன் ஏன் வந்து உங்களை கட்டி பிடிக்க மாட்டான்? போறப்போ வரப்போலாம் நாடை ஓப்பனா வித்துட்டு இருக்காரு. விவசாய மக்கள் கிட்ட இருந்து 12 ரூபாய்க்கு வாங்கி வித்துருக்காங்க வெங்காயத்தை கிலோக்கு. நாங்க மிடில் மேன் எல்லாம் இது பண்ணிடுவோம். அன்னைக்கு என்னைக்கு சொன்னாங்க, ஃபார்மர் லா கொண்டு வர, விவசாய மசோதா கொண்டு வரும்போது நாங்க விவசாயத்துல இருந்து மிடில் மேன் எல்லாம் அமுச்சு விட்டுருவோம்னு சொன்னார்ல. அப்ப இவர் தான் மிடில் மேன் புரிஞ்சுக்கணும்.
கவர்மெண்ட் மிடில் மேன் ஆக போகுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
10,000 36,000 tons ஏதோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ண இது பண்ணியிருக்காங்க, ஆனியன் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு ஹெட்லைன்ஸ்ல ஹிந்துல. ஸோ எது எடுத்தாலும் உங்களை இல்லை, எது எடுத்தாலும் வாயில பேசுறது பொய். ஸோ இந்த நயினார் நாகேந்திரன் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆச்சரியப்படத்துக்கு ஒண்ணுமே இல்லை. அதுல அண்ணாமலை வேற இந்த பிட்டு வேலை உள்ள விடுறாரு, நானும் சொல்லி பிடிச்சாங்கன்ட்டு. இந்த விஷயத்துக்கெல்லாம் போவே வேணாம் நம்ம. This party is full of frauds, rowdies, cheap மொல்லமாரிஸ், சீப்னஸோட ஹைட்ல இருக்காங்க. ஒஃபிஷியலா ரேபிஸ்ட் சப்போர்ட் பண்ண ஒரே ஒரு கட்சி இதுதான் உலகத்திலேயே. The most corrupt party in the world, the most corrupt party in the world. Arvind Kejriwal உள்ள போறாரு தோழர், அரெஸ்ட் பண்ணி உள்ள உட்கார வச்சிருக்காங்க அரவிந்த் கெஜ்ரிவால. இங்க பாத்தீங்கன்னா ஆக்சுவலா பணம் வாங்கினது இவங்க தான். 60 கோடி ரூபாய் ப்ரூஃப் ஓட வாங்கியிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்ல சப்மிட் பண்ணியிருக்கு 60 கோடி ரூபாய் வாங்கியிருக்கான்ட்டு. அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு பைசா வாங்கினது எந்த ப்ரூஃபும் இல்ல, எந்த ஆதாரமும் இல்ல. சஞ்சய் சிங் இப்ப ரிலீஸ் பண்ணாங்க அவங்க ஆப் லீடரை. ஏன் சுப்ரீம் கோர்ட் வந்து இது பிரசிடென்டா செட் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க, எனக்கு புரியல இன்னும் கூட. இது பிரசிடென்டா எடுத்துக்க கூடாதான், பட் ரிலீஸ் பண்றோம், ஏன்னா அவருக்கு எந்த மணி ட்ரெயிலும் இல்ல.
ம் ம் ம்.
அப்போ மீதி ஆளுங்களும் விட வேண்டியதுதானே, மனிஷ் சிசோடியாவும் விடணும், அரவிந்த் கெஜ்ரிவாலும் விடணும். உள்ள புடிச்சு வச்சிருக்காங்க ஒரு பேங்க்.
இல்லை, ஏன் அதை பிரசிடென்ட்டாக எடுக்க முடியாதுங்கிறாங்க? இவரை விடுவிச்சுட்டாங்க, விடுவிச்சுட்டு ஏன் அதை பிரசிடென்ட் எடுக்க முடியாதுங்கிறாங்க? அதை எடுத்துக்கிட்டா கெஜ்ரிவாலையும் சிசோடியாவும் விடுவிச்சிருவாங்கன்னு.
ஆமா, அது எப்படி சுப்ரீம் கோர்ட் அப்படி சொல்லியிருக்குன்ட்டு புரியல.
ம்.
பிரசிடென்ட் இது கேஸ் வந்து பிரசிடென்டா எடுக்க கூடாதுன்ட்டு ஃபார் what Joy தெரியல. பட் எவ்வளவு டேஞ்சரஸ் டைம்ஸ்ல இருக்கும் பாருங்க. அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாம் உள்ள போட்டுட்டு இருக்காங்க, இடி ரேட் விட்டுட்டு இருக்காங்க, ஐடி ரேட் விட்டுட்டு இருக்காங்க. காங்கிரஸோட 1700 கோடி ரூபாய் நாங்க சீஸ் பண்ணுவோம்ட்டு பேங்க் அக்கௌண்ட்ல சீஸ் பண்ணி உட்கார வச்சிருக்கான். இந்தியா மின்னா நடக்குது, இந்தியா மின் கவர்மெண்ட் மாதிரியா எலெக்ஷன் நடக்க போகுது நம்மளுக்கு. ரொம்ப கேவலமான ஒரு நிலையில் இருக்கும் தோழர். மக்களுக்கு ஏன் புரிஞ்சுக்க முடியல, ஏன் மக்கள்னால இந்த சிம்பிளான விஷயம் பார்க்க முடியல? இவன் ஏதோ ஹிந்து மதத்தை காப்பாத்துறான் காப்பாத்துறான், அடே ஹிந்து மதத்துல இருந்தா திருடுறான், ராமர் கிட்ட இருந்தா கோடி கோடியில அடிச்சிருக்கான், ராமர் பேர் சொல்லி சொல்லிதான் கோடியில அடிச்சிருக்கான். 2000லயே 2000லயே 24 25 வருஷம் முன்னாடி 2000 crores collect பண்ணி வச்சிருந்தாங்க விஸ்வ இந்து பரிஷத். அதோட கணக்கு கேட்டா இன்னைக்கு கணக்கு இல்ல தோழர். சம்பக் ராய் கத்துறாரு, யார் அந்த செக்ரட்டரியா இருக்காரோ ராம் ஜென்மபூமி நியாஸ்தானுக்கு, அவர் கத்துறாரு கண்ணா அப்படின்னான்ட்டு. இவ்வளவு டேஞ்சரஸான கட்சி இவங்களுக்கு ஏதோ ஹிந்துவை பாதுகாக்கிறாங்களா? இன்னைக்கு ஹிந்து மக்கள் தான் அவஸ்தைப்பட வைக்கிறாங்க, ஹிந்து மக்களை தான் அதிகமா டாக்ஸ் பண்ண வைக்கிறாங்க, ஹிந்து மக்கள் தான் ஹையஸ்ட் டாக்ஸஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
நீங்க முகலியருக்கும் இல்ல ஆங்கிலேயருக்கும் மக்கள் அதிருப்தி எப்போ அவங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆங்கிலேயர் வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க, என்னைக்கு அதிருப்தி அதிகமாகும்? நீங்க அதிகமா எங்க கிட்ட வரி வாங்கும் போது. அதான் சால்ட் டாக்ஸ், தண்டி மார்ச் எடுத்தாங்க, பீக் ஆகுது அப்போதான். என்னடா நம்மள லூட்டி அடிச்சு அடிச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கேன்ட்டு, எங்களே லூட்டி அடிக்கிற வெளிநாட்டுக்கு அனுப்புற, இவன் லூட்டி அடிக்கிறான் அடானி கொடுக்குறான், என்ன வித்தியாசம் இருக்கு?
ஆமாம்.
அடானி வெளிநாட்டுல போய் இன்வெஸ்ட் பண்ண போறா அப்படி. What is the difference? So
அதே பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தான்.
ஆமா, அப்சல்யூட்லி. அவனே ஏதோ பரவாயில்லாத மாதிரி தான் இருக்கான் இப்போ ஆக்சுவலா.
இது குஜராத்திய கம்பெனி என்ன? பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி மாதிரி இது குஜராத்தி கம்பெனி.
குஜராத்தி. ஆமா, பார்த்து குஜராத். தோழர் ஒண்ணு கோயம்புத்தூர்ல பாத்தீங்களா, ஒரு போஸ்ட் அடிச்சிருந்தாங்க.
ம்
ஒரு போஸ்டர் பாத்தீங்களா, ஹிந்தில அடிச்சிருந்தது கோயம்புத்தூர் செய்தியில பாத்தீங்களா?
ம் ம் ம்
செய்தி என்ன சொல்லுதுன்னா அந்த போஸ்டர் ஹிந்தில, வாங்க நம்ம ஓட் போட்டு அண்ணாமலை ஜெயிக்க வைப்போம், அண்ணாமலை ஜெயிச்சாருன்னா மோடி ஜெயிச்ச அர்த்தம், மோடி ஜெயிச்சது அர்த்தம்னா குஜராத் ஜெயிச்ச அர்த்தம், குஜராத் ஜெயிச்ச அர்த்தம் உத்தரப்பிரதேசம் ஜெயிச்ச அர்த்தம், நம்ம கோயம்புத்தூரும் திருப்பூரையும் குஜராத்ல அனுப்பிச்சு விட்டுருவாரு மோடிஜி வந்தாருன்னா அர்த்தாட்டி. இப்ப இந்த ஆர்டிகல் 370 காஷ்மீர்ல பண்ணி லடாக் எல்லாம் பிரிச்சு விட்டாங்கல்ல,
ம் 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 ம்
ஒரு முஸ்லிம் மெஜாரிட்டி முஸ்லிம் ஏரியா இருக்கிற ஏரியால ஒரு பிராமணனை போய் லெப்டினன்ட் கவர்னரா உட்கார வச்சிருக்காங்க, மனோஜ் சின்ஹாவை. ஸோ அது வந்து அவங்களுக்கு எந்த ரெப்ரசன்டேஷன் இல்லாம இருக்கு. அதே மாதிரி வாங்க ஓட்டு போடுங்க ஜெயிக்க வைக்கலாம் போஸ்ட் ஓட்டி வச்சிருந்தாங்க தோழர். அண்ட் இதுக்கு bjp போய் கம்ப்ளைண்டே பண்ணல.
ம்
என்ன அயோக்கியத்தனம் பண்றாங்க பாத்தீங்களா எலெக்ஷன் ஜெயிக்க.
ம்
நம்ம ராமகிருஷ்ணன் தோழர் எல்லாம் போய் தான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, என்னடா இந்த மாதிரி போஸ்டர் ஓட்டி வச்சிருக்கீங்க எலெக்ஷன் கமிஷன் கிட்ட. கேஸ் போட்டாங்களா கூட தெரியாது.
ம் ம்
பட் bjp போய் இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணல. அவன் சந்தோஷப்படுறான், ஆஹா எங்களுக்கு. ஸோ ரொம்ப டேஞ்சரஸான ஒரு டைம்ஸ்ல போயிட்டு இருக்கோம். மக்கள் புரிஞ்சுக்கணும், ஹையஸ்ட் கரப்ஷன் இந்த கட்சியில் தான் இருக்கு. ஹையஸ்ட் கரப்ஷனா இது வரைக்கும் எந்த பிரைம் மினிஸ்டரோட பேரு ஒரு பிரைவேட் ஃபண்ட்
ம் ம்
இல்ல அசோசியேட்டா கேள்விப்பட்டிருக்கீங்க?
ம் ம் ம்
இவர் ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கனாலவே ஒரு பிரைவேட் ஃபண்டை உருவாக்குறாரு. ஒரு ஒரு நாள் சம்பளம் அனைத்து state government central government employees கிட்ட வாங்கிக்கிறாரு.
ம்.
கோவிட் டைம்ல எவனுக்கு என்ன பண்ணாரு இவர் கோவிடுக்காக? இந்த PM care fund பத்தி எங்கோ கேள்விப்பட்டிருக்கீங்களா தோழர்? நீங்க ஏதோ சிறப்பா ஒரு வேலை நடந்துருக்க மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வென்டிலேட்டர் சப்ளை பண்ணனாரு, அதை காணோம்.
இல்லை, இந்த பிஎம் கேர் இல்லை எனக்கு இதில் ஒரு சந்தேகம் இருக்குது. 2-3 பேர்கிட்ட அதை கேட்டிருக்கேன். இப்போ எலக்ட்ரல் பாண்டு குறித்து இவ்வளோ தூரம் சந்திரசூட் அவர்கள் அம்பலப்படுத்துகிறாரு, ஆன்டி கான்ஸ்டியூஷன் சொல்கிறாரு, மகிழ்ச்சி. ஏன் பிஎம் கேர் குறித்து ஏன் சுப்ரீம் கோர்ட் எந்த ஒரு கருத்தும் சொல்லலை? பெரிய லெவலில் அது வழக்கு.
கேஸ் போயிருக்காரு தோழர், இது வரைக்கும் வழக்கு போயிருக்காரு, வழக்கு எடுத்து பண்ணி ஆகணும், வழக்கு எடுத்து போட்டு கொண்டு வந்தாகணும், இதோட ரிவ்யூ கேட்டாகணும், இது எப்படி இது சாத்தியப்பட்டது.
ம் ம்
மேபி ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்க, மேபி ட்ரை பண்றேன், நான் ஒரு கேஸ் போட ட்ரை பண்றேன்.
ம். இல்லை சூமோட்டாவாக எடுக்க முடியாதா என்ன? ஏன்னா இவ்வளோ ஓப்பனாக தெரிகிற ஒரு விஷயத்தை நீதிபதிகள் சூமோட்டாவாக எடுக்க முடியாதா? இவ்வளோ கண்ணுக்கு எதிராக தேர்தல் பாண்டுங்கிறது தேர்தல் பாண்டை விட மோசமாக பிஎம் கேர் இருக்குது. அப்போ இது குறித்து ஏன் ஒரு சூமோட்டாவாக கூட வழக்கு போட முடியாதா?
தோழர் இவங்க ஆக்டிவிஸ்ட் இல்லைல்ல, நம்ம தான் எடுக்கணும் தோழர்.
ம் ம்.
அந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம் கூட ஏடிஆர் தான் எடுத்துச்சு, அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் தான் எடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம், போட்டாங்க.
ஸோ அதே மாதிரி நம்ம முன்னுக்கு போய் பிஎம் கேர் ஃபண்டுக்கு ஒரு கேஸ் போடுவோம், என்ன இருக்கு அதுல போய் ட்ரை பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
இது முதல்ல பண்ணியிருக்கணும். ஒரு வருஷம் முன்னாடி பண்ணியிருந்தா இப்போ ஏதோ ஒரு வந்திருக்கும், சுப்ரீம் கோர்ட்ல ஏதோ ஒரு ஹியரிங் பக்கமா வந்திருக்கும். ஆனா இவ்வளோ பெரிய ஒரு scam, unparalleled in history of the country, unparalleled.
ம் ம் ம்
Electoral பாண்ட்ஸோட பெரிய ஸ்கேம் தோழர்,
ம் ம் ம்
எலக்ட்ரல் பாண்ட்ஸோட பெரிய ஸ்கேம். எந்த சைனீஸ் ஃபர்ம் கிட்ட நீ வந்து காசு வாங்கியிருக்கியோ, நியூஸ் கிளிக்ல இருந்து அவங்க ஃபவுண்டரை அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டிருக்காங்களோ, அதே சைனீஸ் ஃபண்ட்ஸ் கிட்ட இருந்து பிஎம் கேர் ஃபண்ட்ல வாங்கியிருக்காரு காசு. அப்ப இவருக்கு ஒரு சட்டம், அவங்களுக்கு ஒரு சட்டம், எப்படி தோழர் ஆகுது? அதுல நிரூபிக்கவும் முடியல. சைனீஸ் கிட்ட ஃபண்ட் வாங்கினாங்கன்னு நிரூபிக்க கூட முடியல. இதுல நிரூபிச்சிருக்கு, இவர் பிரைம் மினிஸ்டர் கேர் ஃபண்ட்ல சைனா கிட்ட இருந்து ஃபண்ட் வாங்கியிருக்காருங்கிறது. சோ அண்ணாமலை வந்து எவ்வளவு வேணா பேசலாம், கதை கதையா பேசலாம் தோழர்.
ம்
இப்போ அண்ணாமலை ஒரு சொல்ல மறந்துட்டேன் தோழர். நேற்று பாத்தீங்களா நீங்க? ஒரு பிரஸ்காரங்கெல்லாம் புடிச்சு கத்திட்டு இருந்தாரு.
ம் ஆமாம், கோவப்பட்டார்.
தந்தி டிவி நியூஸ் 7 நினைக்கிறேன். நீங்க என்ன பின்னாடியே வரீங்க அப்படி இப்படின்ட்டு.
ம் ம்
அவர் ஏதோ சீக்ரெட்டுக்காக போயிருப்பாரு.
ம்
அது ஒரு பெரிய இது இல்ல. அவர் நிறைய சீக்ரெட் வேலைக்கெல்லாம் போவாரு. எதுக்குடா பின்னாடி வராங்கன்னு நினைச்சிருக்கலாம். கூத்து என்னன்னா தோழர், எனக்கு 8,000 ரூபாய் ஃபைன் போட்டுருவாங்கன்னாரு.
ம் ம் ம்
இவருக்கே 8,000 ரூபாய் ஃபைன் போட்டுருவாரா? பிரஸ் வண்டி கூட வந்தான். என்ன இவ்வளவு கூட்ட தலையானா இருப்பான். பிரஸ் வண்டி registered with ECI, election commission of India கிட்ட ஒரு ஒரு இடத்துலயும் பிரஸ் வெஹிக்கிள் பிரஸ் அட்டை போட்டிருக்கு.
ம்
அவன் பர்மிஷன் வாங்கி தான் அவன் சுத்த போறான். அதுக்கு உனக்கு எதுக்குடா 8,000 ரூபாய் உனக்கு போட போறாங்க? இறங்கின வேண்டிய அதான் சொல்றாரு. எடிட்டருக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு 8,000 ரூபாய் எங்க கணக்குல ஏத்திடுவாங்கன்னா, இவங்க பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா, கார் வந்துட்டாங்கன்னா ஏன் கார்ல வரக்கூடாதா?
ம் ம்
உன் பின்னாடி பைக்லயே சுத்திட்டு இருக்கணுமா? எவ்வளவு ஒரு மனுஷனுக்கு பாத்தீங்களா கொடூரமா இருக்கு. இவர் மட்டும் அந்த ஒரு பெரிய வேன் வச்சுக்குவாரு, சுகுசா வண்டி வச்சுக்குவாரு, ஏசி பெட்ரூம் எல்லாம் செட் பண்ணிக்குவாரு வண்டியில. அடுத்தவன் கார்ல கூட வரக்கூடாதான்.
ம்
அந்த மனப்பாவம் பாருங்க எப்படி இருக்கு அந்த மனுஷனுக்கு. சரி, எனிவே தோழர், இந்த அண்ணாமலை நாகேந்திரன் நம்ம இவங்கக்குள்ளெல்லாம் இவங்க இருக்கிற வரப்பு சண்டைக்குள்ளெல்லாம் நம்ம போக வேணாம். நல்லா மாட்டிக்கிட்டாங்க, அம்பலப்படுத்திட்டோம். இவர் வந்து ஒரு பக்கா ஃப்ராடு கட்சி, இது கரப்ஷன் விடப்பட்ட கட்சி, நான் ஒரு பைசா செலவு பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அப்படியெல்லாம் எந்த விதமான ஒரு விஷயமும் இல்லை. இன்னைக்கு நம்மளாம் ஏற்றுக்கொள்றோம், கரப்ஷன் இருக்கு, ரேம்பட் கரப்ஷன் இருக்கு, அனைத்து பொலிட்டிக்கல் பார்ட்டி கரப்டா இருக்கு, அது ஒரு தனி சண்டை. ஆனா ஒருத்தன் நான் தான் ஹானஸ்ட் சொல்லிட்டு உச்சக்கட்ட கரப்ஷன் பண்றா பாருங்க, அது வேற லெவல் சண்டை. அது அங்கதான் bjp யோட பிரச்சனை இருக்கு நம்மளுக்கு.
ம் ஆனால் வந்து இப்படி ஒருவேளை தான் கட்சிக்காரங்களே மாட்டி விடுவதன் மூலமாக பறக்கும் படை, தேர்தல் ஆணையம் சரியாக செயல்படுது, துரைமுருகன் வீட்டுக்கும் போவோம், நாங்கள் நயினார் நாகேந்திரன் வீட்டுக்கும் போவோங்கிறப்ப நாங்கள் கரெக்டாக இருக்கணும்னு காண்பித்துக் கொள்வதற்காக இப்படி செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வருது. அப்படி பார்க்குறீங்களா நீங்கள்?
தோழர், இது எலெக்ஷன் கமிஷனே பிடிக்கலையே தோழர், இது போலீஸ் பிடிச்ச ரேட் தானே.
ம்.
தாம்பரமோட கமிஷனரோட எஃபர்ட்ல தான் பிடிச்சிருக்காங்க பணத்தை. ஸோ அந்த பார்வை வந்து இவங்களுக்கெல்லாம் பெரிய அக்கறை இல்லை.
ம்.
எலெக்ஷன் கமிஷன் எப்படியோ போதுங்குவான். இப்போ தந்தி டிவி கூட தான் உட்கார்ந்து புரோக்கரோட இன்டர்வியூ எடுத்தாங்க.
ம்.
இந்தியாவோட மிகப்பெரிய புரோக்கரோட இன்டர்வியூ ஒரு புரோக்கர் சேனல் எடுக்குது. ரெண்டு பேர் சிரிச்சுட்டே எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த இன்டர்வியூ பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா தெரியுது ஸ்கிரிப்டட் இன்டர்வியூன்ட்டு. இப்போ நேத்து அண்ணாமலை அதே சேனல்ல திட்டுறாரு. அண்ணாமலையோட சீடர்கள்லாம் கோதி மீடியா திட்டிவிட்டாரு, பத்தியா எங்க அப்படி எப்படி பிரஸ்ஸ புடிச்சு முடக்குறாரு. ஏன்டா அப்புறம் எதுக்குடா இப்போ உன்னோட புரோக்கர் உட்கார்ந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தா அப்படி அதே சேனல் கிட்ட, அதே புரோக்கர் சேனல் கிட்ட. சோ இவங்களுக்கு அதெல்லாம் இது இவங்களுக்கு ஒரே விஷயம் என்ன தெரியுமா தோழர், அரசாங்கத்துல எப்படியாச்சும் ஆட்சிக்கு வரணும், இந்த அரசு அதிகாரத்தை எப்படியாச்சும் கைப்படணும். அதுக்கு பொய் பேசுவாங்க, பித்தலாட்டம் பண்ணுவாங்க, இது வேணா பண்ணுவாங்க, ரேபிஸ்டுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, கொலகாரனை பார்ட்டிக்குள்ள சேர்த்துவாங்க ஓப்பனா, எந்த எல்லைக்கு வேணா போவாங்க. இந்த கட்சி உடைப்பாங்க, அந்த கட்சி உடைப்பாங்க. நாட்டுல ஜனநாயகத்தை கடுமையா தாக்குற ஆளுங்க இவங்க. ஸோ இவங்களுக்கு எலெக்ஷன் கமிஷனோட இமேஜோ இல்லை இந்த இமேஜ் எல்லாம் இவங்களுக்கெல்லாம் இல்லை, கவலை இல்லை.
ம்.
இவன் இமேஜ் எப்படி வேணாம் எப்படி வேணாம் கழுவி ஊத்துவான் தன்னவே.
ம். ம்.
ஸோ இந்த எக்ஸசைஸ்ல பார்த்தோம்னா போலீஸ் பிடிச்சது ஏதோ லக்கில் மாட்டிக்கிச்சு, இல்லாட்டி இவங்களோட பல ஊழல் மாட்டுறதே இல்லை, மக்கள் மத்தியில் வர்றதில்லை, ஏதோ லக்கில் ஏதோ நம்மளுக்கு மாட்டுறப்பதான் தெரியுது.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டோட விஷயமே எவ்வளோ நம்ம பார்த்தோம், ஆஹா சுப்ரீம் கோர்ட்ல இப்படியா ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்ட்டு.
ம். ம்.
கண்டினியூஸா நம்ம கொஞ்ச நாளாவே சுப்ரீம் கோர்ட்டை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு எவ்வளோ ஒரு ஆச்சரியப்பட்டோம். ஆஹாஹா, அதுக்கு என்ன ராவ ராவறாங்க பாத்தீங்களா? 600 வக்கீல் கிட்ட கையெழுத்து வாங்கி சுப்ரீம் கோர்ட்டே தப்பு, பிளாக்மெயில் பண்றாங்க சுப்ரீம் கோர்ட்டை, இந்த மாதிரி எல்லாம் தீர்ப்பு கொடுக்க கூடாதுங்கிறாங்க. இமேஜ் கெட்டு போகுது, நாட்டோட இமேஜ் கெட்டு போகுதுங்கிறான். டேய் நியாயம் பண்ணியாகணும்டா, நீ அநியாயமா நடந்துக்காத, இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வராத, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மாதிரி ஒரு சட்டத்தை எவனா கொண்டு வருவானா? அதுல ஒரு பொய் பேசுறாரு பாருங்க இந்த மோடி. தந்தி டிவியில சொல்றாரு தைரியமா, இன்னைக்கு யார் யார் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ்க்காக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க நாளைக்கு அழுவ போறாங்களா? இதுக்கு அழுவோம்? நீ ரொம்ப தெளிவா சொல்லி வச்சிருந்த, இதுல ஒருத்தருக்கும் தகவல் தெரியாது. நான் ஓட்டு போடுற ஆள்னா எனக்கு தெரியணும், நீ எவன்கிட்ட காசை வாங்குற, எவனுக்காக வேலை பண்ண போற, எனக்காக வேலை பண்ண போறியா, இல்ல அடுத்தவனுக்காக வேலை பண்ண போறியா, இல்ல காசு வாங்கின இடத்துல வேலை பண்ண போறியா, இதே உரிமை. அதுல என்ன பெருமையா பேசிக்கிற?
நாளைக்கு நீங்களாம் வருத்தப்படுவீங்க. என்ன வருத்தம் இருக்கு? இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து இல்ல நீ இதை ரிலீஸ் பண்ணாத சொல்லியிருந்தா இது வெளியே தெரிஞ்சிருக்குமா நம்மளுக்கு? இப்பதான் புரியுது RN Ravi வந்து ஏன் லாட்ரி வந்து அவ்வளவு சப்போர்ட் பண்ணி உட்காந்துட்டு இருந்தாருன்ட்டு.
கண்டிப்பா. கண்டிப்பா இந்த பணம் பட்டுவாடா, இதை பறிமுதல் செய்வது, இதில் பின்னால் உள்ள அரசியல், உட்கட்சி அரசியலா, இதில் யார் யார் தொடர்பு இருக்குது, தொடர்ச்சியாக இது குறித்து வரக்கூடிய செய்திகள், இதற்கு அப்பாற்பட்டு நாம் எதையெல்லாம் பேச வேண்டும், எதை கவனிக்க வேண்டும் என்பதெல்லாம் குறித்து உங்களுடைய பார்வையை ரொம்ப விரிவாகவே நமது பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி தோழர்.